குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிப்பது? ஒருவருடைய ஜாதகத்தில் சில கிரகங்களின் அடிப்படையிலும் பார்வை விழும் கிரகங்களின் அடிப்படையிலும் லக்னத்தின் அடிப்படையிலும் சந்திரனின் அடிப்படையிலும் குலதெய்வம் யாரென்று தெரிந்து கொள்ளலாம். ஜாதகத்தில் லக்னத்தில் ஐந்தாம் வீடு, ஐந்தில் உள்ள கிரகம், ஐந்தாம் வீட்டை பார்வையிடும் கிரகம் ஆகியவற்றை பாருங்கள். அவற்றின் அடிப்படையிலேயே உங்கள் குலதெய்வம் இருந்திருக்கும். வெள்ளிக்கிழமை அன்று வீட்டு பூஜை அறையில் விடியற்காலை பிரம்ம முகூர்த்தத்தில் குளித்துவிட்டு அவரவர்கள் வழக்கப்படி நெற்றிக்கு திருநீரிட்டு கொண்டு ஒரு ஐந்து முக குத்துவிளக்கு ஏற்றி அதன் தண்டு பாகத்தில் புதிய துணி சாற்றி பூ சாற்றி அதற்கு முன்பு தேங்காய் பழம் வெற்றிலை பாக்கு வைத்து சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செய்து தீபதூபம் காட்டி எங்கள் குலதெய்வம் தெரியாமல் நாங்கள் மன வருத்தத்தில் இருக்கிறோம். ஆகவே எங்கள் குலதெய்வத்தை நினைத்து தங்களையே அவராக பாவித்து இந்த படையலை சமர்ப்பிக்கிறோம். இதனை தாங்கள் ஏற்றுக்கொண்டு சீக்கிரமாக எங்கள் குலதெய்வத்தை காட்டுவீராக என்று வேண்டிக் கொண்டால் இறைவனின் அருளால் குலதெய்வம் பற்றிய விவரம் உங்களுக்கு சீக்கிரமே தெரிய வரும். உங்கள் வீட்டின் தலைவாசல் நிலையை கழுவி மஞ்சள் பூசி குங்குமம் சந்தனமிட்டு புது துணி சாற்றி வெற்றிலை பாக்கு பழம் வைத்து பொங்கலிட்டு நிலைப்படி பூஜை செய்து எங்கள் குலதெய்வம் தெரியாமல் நாங்கள் மன வருத்தத்தில் இருக்கிறோம். ஆகவே எங்கள் குலதெய்வத்தை நினைத்து தங்களையே அவராக பாவித்து இந்த படையலை சமர்ப்பிக்கின்றோம். இதனை தாங்கள் ஏற்றுக்கொண்டு சீக்கிரமாக எங்கள் குலதெய்வத்தை காட்டுவீராக. அதே வேளையில் வேண்டிக் கொண்டால் உங்கள் குலதெய்வம் பற்றி உங்களுக்கு தெரிய வரும். குலதெய்வ வழிபாடு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அவசியம். வருடம் ஒரு முறையாவது குடும்பத்தோடு சென்று குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டியதை செய்தால் வழிபட்டால் குலம் தழைத்து வரும். சந்ததியினர் சந்தோஷமாக வாழ்க்கையை அனுபவிப்பர். விஞ்ஞான முறையில் ஒரு குழந்தை ஆணா பெண்ணா என்பதை முடிவு செய்வது ஆண்தான். ஒவ்வொரு குழந்தைக்கு தாய் மூலம் இருபத்தி மூன்று பிளஸ் தந்தை மூலம் இருபத்தி மூன்று குரோமோசோம்கள் உள்ளன. தாயிடம் எக்ஸ் எக்ஸ் குரோமோசோம்களும் தந்தையிடம் எக்ஸ் ஒய் என இருவிதமான மாறுபட்ட குரோமோசோம்களும் காணப்படும். அதில் எக்ஸ் ஒய் குரோமோசோம்கள் சேர்ந்தால் ஆண் குழந்தையும் இருவரின் எக்ஸ் பிளஸ் எக்ஸ் சேர்ந்தால் பெண் குழந்தையும் பிறக்கின்றது. ஆண் குழந்தையை உருவாக்கும் ஒய் குரோமோசோம்கள் ஆணிடம் மட்டும்தான் உள்ளது. பெண்ணிற்கு ஒய் குரோமோசோம்கள் தந்தை வழி வருவதில்லை. ஆனால் ஆண் குழந்தைக்கு தந்தையிடம் இருந்து ஒய் குரோமோசோம்கள் வருவதால் அவன் மூலம் வம்சம் மீண்டும் வாழையடி வாழையாக வளர்கிறது. எனவே இதன் முக்கியத்துவம் அறிந்தே நம் முன்னோர்கள் ஆண் குழந்தைகளை வாரிசுகளாகவும் பெண் குழந்தைகளை குலவிளக்காகவும் காத்தனர்.
பொதுவாக பதிமூன்று தலைமுறைக்கு மேல் ஆண் வாரிசு ஏற்பட வாய்ப்பு இல்லை. ஏனெனில் ஆணின் ஒய் குரோமோசோம்கள் ரொம்பவே பலவீனமான ஒன்று. அதனால் ஏற்கனவே பலவீனமான ஒய் குரோமோசோம்கள் மேலும் பலவீனம் அடையக்கூடாது என்பதாலும் பரம்பரை நோய்கள் தொடரக்கூடாது என்பதாலும் சொந்த இரத்த உறவுகளுக்கிடையே திருமணம் தவிர்க்கப்படுகிறது. பொதுவாக பெண்கள் மட்டும் இரண்டு குலதெய்வங்களை வணங்குபவர்களாக இறைவன் படைத்திருக்கிறான். பிறந்த வீட்டில் ஒரு தெய்வம், புகுந்த வீட்டில் ஒரு தெய்வம். திருமணத்திற்கு முன் பிறந்த வீட்டின் குலதெய்வத்தை வணங்குவார்கள். திருமணம் முடிந்தவுடன் கணவனின் வீட்டில் உள்ள குலதெய்வத்தை வணங்க ஆரம்பிப்பார்கள். பெண்கள் திருமணமாகிவிட்டால் பிறந்த வீட்டின் குலதெய்வத்தை வழிபடுவது அவர்களை புகுந்த வீட்டில் எந்த பிரச்சனைகளையும் இல்லாமல் வாழ வழிவகுக்கும். இதுவரை யாரும் பிறந்த வீட்டின் குலதெய்வத்திற்கு வழிபாடு செய்யாமல் இருந்தால் பிறந்த வீட்டின் குலதெய்வத்திற்கு திருவிழா காலங்களில் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். குலம் தழைக்க குலதெய்வ வழிபாடு செய்து குலதெய்வத்தின் அருளை அனைவரும் பெறுவோமாக.